ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்னத்திற்கு தினப்பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த வருட முடிவு என்பதனால் 13 நாட்களுக்காக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 19 முதல் டிசம்பர் 31 வரை. முதல் நாள் டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இன்றைய நாள் 12ல் சந்திரன் போகிறார். லக்னத்துக்கு 12ல் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. புதனும் 12லேயே இருக்கார். ஆனால் புதன் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். 12ஆம் வீட்டில் கிரகங்கள் இருக்குது, புதன் சந்திரன். அது மட்டுமல்ல, அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல இருக்குது. 7ஆம் வீட்டில் குரு இருக்கார். அப்போ இந்த 12 4 என்ன பண்ணும் அப்படின்னா, மூலதனம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஆராய்ச்சி சார்ந்த தொழில்கள் மற்றும் நம்ம அதிகப்படியான ஒரு செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு வாகனமே இருக்குது, ஒரு எந்திரமே இருக்குது, அதில் ஒரு பழுதாகி ஒரு ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவு இது மாதிரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தடுத்து ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுவோம், பட் அதுலேயும் கொஞ்சம் தாமதங்கள் வரும். ரெண்டாவது ஒரு வேலையை தொடரலாம் அல்லது எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த எண்ணம் கூட பிரேக் ஆகிடும். ஸோ நார்மலாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. டிசம்பர் 20 சனிக்கிழமை மூலம் நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு சந்திரன் வந்துடுறாரு. கேதுவனுடைய நட்சத்திரம். ஏற்கனவே சூரியன் கேது நட்சத்திரத்தில் இங்கே இருக்காரு, செவ்வாயும் கேது நட்சத்திரத்தில் இங்கே இருக்காரு. இப்போ சூரியன் கேது சந்திரன் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது இன்றைய பலனை தரக்கூடிய கிரகமான கேது 9ஆம் வீட்டில் சிம்மராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்குது. காலையில் 7:30 மணிக்கு சுக்கிரனும் கேது நட்சத்திரத்துக்கு தனுசு ராசிக்கு வந்துடுறாரு. இப்போ சுக்கிரன் கேது நட்சத்திர பரிவர்த்தனை 1ஆம் இடம் 9ஆம் இடம் என்ற வகையில் இன்றைக்கு செயல்படும். அறிவு சார்ந்து, மூளை உழைப்பு சார்ந்து, உறவுகள் சார்ந்து, ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, தெய்வீக வழிபாடுகள் சம்மந்தப்பட்டதில் ஒரு காரியங்களெல்லாம் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்காது. மற்றபடி நமக்கு ஆரோக்கியம் அமைப்புகள் நல்லாயிருக்கும். டிசம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை பூராட நட்சத்திரம். சந்திரன் பூராடத்தில் போகும்போது சுக்கிரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து நமக்கு ஒரு ஃப்ரீ ரிலாக்ஸேஷன். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. பட் வந்து உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள், வழிபாடுகள் இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். டிசம்பர் 22 திங்கட்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் கேது நட்சத்திரத்தில் இருக்காரு, செவ்வாயும் கேது நட்சத்திரத்தில் இருக்காரு, சுக்கிரனும் கேது நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ இந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த பலன்கள் வந்து சேர்ந்து சேர்க்கை பலன்கள் வந்து நமக்கு நடக்கும். மகர ராசியில 2ஆம் இடத்துல சந்திரன் போனாலும் இன்னைக்கு பலன்கள் வந்து நமக்கு உயிர் பற்றாக செயல்படும். அதாவது உறவுகள் சார்ந்தும், கமிஷன் வகை சார்ந்தும், மேனேஜ்மெண்ட்டு, மார்க்கெட்டிங் இது சம்மந்தப்பட்டது நடக்கும். டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை காலையில் 5:31 திருவோண நட்சத்திரம். எதிர்பாராத தனவரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், வேலை நன்றாக இருக்கும், தொழில் பலம் நல்ல வகையில் அமையும். டிசம்பர் 24 புதன்கிழமை காலையில் 7:07 அவிட்டம் நட்சத்திரம். 2 பாதம் மகர ராசியில், 2 பாதம் கும்பராசியில். மாலை அதாவது இரவு 7:45க்கு தான் கும்பராசிக்கு சந்திரன் போவார். செவ்வாயினுடைய பலனை செவ்வாய் தனுசு ராசியில் நம்ம லக்னத்தில் கேது நட்சத்திரத்தில் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருந்து பலன் தர்றாரு. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் அசதிகள், செலவுகள் ஏற்படும். உடலுக்கு வந்து கொஞ்சம் பலகீனம் ஏற்படும். எனர்ஜி கம்மியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் அலைச்சலை குறைச்சிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். டிசம்பர் 25 வியாழக்கிழமை காலையில் 8:17 சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். சதயத்திலே தான் ராகுவும் இருக்கார். சந்திரன் ராகு சேர்க்கை பலனை 3ஆம் இடத்திலிருந்து தருகிறது. அதனால் இன்னைக்கு தகவல் தொடர்பு சார்ந்ததும், பிரயாணங்கள் சார்ந்ததும், ஆவணங்கள் சார்ந்ததும் இது மாதிரியான காரியங்கள் நடக்கும். அறிவுபூர்வமாக நிகழ்வுகள், கமிஷன் வகை தொழில் இதுக்கெல்லாம் நடக்கலாம். சுபகாரியங்களுக்கு நல்லா இருக்கும். டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமை காலையில் 8:59 முதல் பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் பலமாக இருக்கும். சொந்த பலத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய நபர்கள் தொடர்பு, திருமண காரியங்கள் இது சம்மந்தப்பட்டது மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஃபைனான்ஸு, மார்க்கெட்டிங், மேனேஜ்மெண்ட்டு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பேங்கிங்கில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 27 சனிக்கிழமை காலையில் 9:09 முதல் உத்திரட்டாதி நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் சந்திரன் சனி சாரம் வாங்கி போகிறாரு. சனியும் அதே மீனத்தில் வந்து குரு சாரம் வாங்கி ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இயங்குறாரு. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம். சில பேருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் உண்டாகிறது. வீடு விற்கிறது, இடம் விற்கிறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பணிகள் சாதகமாக நடைபெறும்.
டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை ரேவதி நட்சத்திரம் காலையில் 8:42க்கு தொடங்கி புதனுடைய நட்சத்திரம். புதன் 12ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான கேட்டையில் இருக்கிறதுனால புதிய வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, முதலீடு பண்ணுறது, சொந்த தொழில் பண்ணுறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டு வேலை சார்ந்த ஒரு அமைப்பில் இருக்கவங்களுக்கும் நல்ல வளர்ச்சியும் ஏற்படும், தொழில் பலம் ஏற்படும். புதிய ஒரு பதவி, பொறுப்பு, கூடுதல் பொறுப்பு இதெல்லாம் வகிக்கிறதுக்கும் சாதகமாக இருக்கும். டிசம்பர் 29 திங்கட்கிழமை காலையில் 7:40 முதல் அஸ்வினி நட்சத்திரம் 5ஆம் வீட்டில் மேசராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. கேது 9ஆம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்காரு. அதனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய அமைப்பு மூளை உழைப்பு சார்ந்து நல்லா இருக்கு. கேதுனுடைய நட்சத்திரத்தில் புதனும் இருக்கிறதுனாலையும் சுக்கிரனும் இருக்கிறதுனாலையும் அனைத்து வித தொழில்கள் சார்ந்த நன்மைகளும் இன்னைக்கு நடைபெறும். ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், நன்றாக இருக்கும், உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6:03 முதல் பரணி நட்சத்திரம் மேசராசியில சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போறாரு. சுக்கிரன் கேதுனுடைய நட்சத்திரத்துல புதனுடைய உபநட்சத்திரத்துல இருக்கிறதுனால, புதன் 12ல இருக்கிறதுனால இன்னைக்கு இடமாற்றம், கூடுதல் பொறுப்பு அல்லது சிறு சிறு செலவுகள் இதுக்கெல்லாம் ஏற்படும். அதாவது நம்முடைய மகிழ்ச்சிக்காக செலவு செய்கிறது, குடும்பத்துக்காக செலவு செய்கிறது, குழந்தைகளுக்காக செலவு செய்கிறது, இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். நம்முடைய பரணி நட்சத்திரம் என்பது 5ஆம் இடம் அப்படிங்கிறதுனால கலைகள் சார்ந்த தொடர்பு, கலைகளில் ஈடுபாடு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு ஒரு புகழை கொடுக்கக்கூடிய வகையில் இது அமையும். டிசம்பர் 31 புதன்கிழமை கிருத்திகை நட்சத்திரம், ஒரு பாதம் மேசராசி மற்ற 3 பாதம் ரிஷபராசி. காலையில் 9:22க்கு ரிஷபராசிக்கு சந்திரன் வந்துடுவார். சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த 3 கிரக சேர்க்கை நம்ம லக்னத்திலிருந்து பலன் தருது. வேலைக்கும் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளுக்கும் சிறப்பாக இருக்கிறது. மற்றும் அனைத்து விதமான உறவுகள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் சாதகமாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.